Hello Connecting channel people, நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் சார் இப்போ வந்து இறந்துட்டாரு அப்படின்னு நியூஸ் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவரை பற்றியான நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் நிறைய அவரோட பர்சனல் லைஃப் விஷயங்களும் இப்போ சோஷியல் மீடியாவில் லீக் செய்யப்பட்டுருக்கு. நிறைய விஷயங்கள் மக்களால் தெரிய வைக்க வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் எனக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு, இந்த உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் நம்ம விஜயகாந்த் சாரோட இப்போ சொத்து மதிப்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் நெட்டிசன்களால் வந்து பரப்பப்பட்டு வந்துட்டுருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட மொத்த சொத்து மதிப்புகள் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 கோடி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எஸ், கிட்டத்தட்ட வந்து அவர் ரொம்ப வருடங்களாக வந்து அரசியல்லையும் சரி, அவர் தமிழ் சினிமாலையும் சரி ரொம்ப காலமாக இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவருக்கு வந்து ஒரு 30 கோடி அப்படின்றது கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு 3 கோடி மதிப்பிலான விவசாய நிலங்கள் இருக்கிறதாகவும், ஒரு 1.5 கோடி மதிப்பிலான ஒரு வீட்டில் தான் அவர் இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்காரு அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். அது ஆல்ரெடி நம்ம வந்து கேள்விப்பட்ட ஒரு விஷயங்களாக தான் இருந்துட்டு இருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து நிறைய கார்கள்லாம் வந்து வாங்கி வச்சிருக்காராம். அவர் காரில் போகிறது அப்படின்றது ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கவே அவர் நிறைய கார்களை அவங்க வீட்டில் வந்து வாங்கி அடுக்கி வச்சிருக்காரு. கொஞ்சம் கொஞ்ச நாளில் அவருக்கு வந்து உடம்பு முடியாமல் போனதுனால அந்த காரை யாருமே ஓட்ட முடியாதனால அவருக்கு அவரோட மெடிக்கல் செலவுக்கு ஏற்ற தேவையான கார்களை மட்டுமே அதை அல்டர் பண்ணி அதை வச்சுட்டு இருந்ததாகவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது இல்லாமல் அவர் வந்து அவரோட சொந்த உழைப்பில் சினிமா மூலமாக வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு கடினமான உழைப்பில் அவர் வந்து சம்பாரிச்சது. அவர் வந்து மக்களுக்கு நிறைய இதில் முக்கால்வாசி பணத்தை வந்து மக்களுக்கு வந்து செலவிட்டதாகவும், அந்த செலவெல்லாம் அவர் வந்து பண்ணாமல் இருந்தாருன்னா கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு கோடீஸ்வரனாக இருந்திருப்பார். மொத்தத்தையும் அவர் வந்து மக்களுக்கு இவ்வளோ எதுக்கு காசு நமக்குன்னு சொல்லி மக்களுக்கு எல்லாத்தையுமே வந்து வாரி வாரி கொடுத்துட்டாரு. வரவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டுறாரு, யாருக்கு என்ன வந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார். ஸோ இதெல்லாம் இருக்கும் சமயத்தில் தான் அவருக்கு ஒரு மொத்த காசுமே வந்து மக்களுக்காக செலவிடவே சில பல காசுகள் மட்டுமே இப்போ அவர் கை இருப்புக்கு இருந்து அவங்க பசங்களுக்காக எடுத்து வச்சிருக்காரு. மற்றபடி வந்து மொத்தமே அவர் வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, அவரோட மக்கள் ரீதியாகவும் சரி, அவர் சினிமா ரீதியாகவும் சம்பாரிச்ச எல்லாத்தையுமே சரி அவர் மக்களுக்காகவே வந்து தானம் பண்ணிட்டாரு அப்படின்றது தான் நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் இயர்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.